வணக்கம் மக்களே, நீங்க பாத்துட்டு இருக்கிறது Trending Infos தமிழ். நம்ம உடம்புல இருக்கிற ரொம்ப முக்கியமான உறுப்புகள்ல ஒண்ணுதான் நம்மளோட கல்லீரல், அதாவது லிவர். ஆனா நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள், லைஃப் ஸ்டைல் சரியில்லாம போறதுனால கல்லீரல்ல கொழுப்பு சேர்ந்து ஃபேட்டி லிவர் பிரச்சனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நோய் பெரியவங்க மட்டும் இல்லாம இப்ப சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கும் அதிகமா வரதான் ரொம்ப பெரிய கவலை. இந்த நோயோட மிகப்பெரிய ஆபத்து என்னன்னா, வெளியில எந்த பெரிய அறிகுறியும் காட்டாம உள்ளுக்குள்ளேயே சத்தம் இல்லாம ஆபத்தை உண்டாக்குறது தான். ஆனா நம்ம முகம் இருக்குல்ல, அதுல சில அறிகுறிகள் தெரிஞ்சா உங்க லிவர் பெரிய ஆபத்துல இருக்குன்னு அர்த்தம். என்னென்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் முகம் வீங்குறது. குறிப்பா கண்ணை சுத்தியும் கன்னத்துலயும் சும்மா திடீர்னு வீக்கம் இருக்கும். பொதுவா அலர்ஜி வந்தா இல்லனா சரியா தூங்கலைன்னா வீங்கும். ஆனா காரணம் இல்லாம தொடர்ந்து முகம் வீங்கிட்டே இருந்தா உங்க லிவர்ல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா லிவர் டேமேஜ் ஆனா நம்ம உடம்புக்கு தேவையான முக்கியமான புரதங்களை அது கம்மியா உற்பத்தி பண்ணும். இதனால உடம்புல திரவ சமநிலை பாதிக்கப்பட்டு முகத்துல வீக்கம் வந்துடும். இந்த வீக்கத்தை நீங்க ஆரம்பத்திலேயே கவனிச்சீங்கன்னா சரியான நேரத்துல சிகிச்சை எடுத்துக்க முடியும். ரெண்டாவது முக்கியமான சைன் என்னன்னா, கழுத்து மடிப்புகள்ல கருப்பு கருப்பா டார்க் பேச்சஸ் வருது. இதுக்கு மருத்துவத்துல அகாந்தோசிஸ் நிக்ரிகன்ஸ்னு சொல்லுவாங்க. இதுக்கு முக்கிய காரணம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான். ஃபேட்டி லிவர் வந்தா இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸும் வர வாய்ப்பு இருக்கு. உடம்புல இன்சுலின் லெவல் அதிகமாகும் போது அது தோல்ல நிறமி மாற்றங்களை உண்டாக்கி இந்த மாதிரி கழுத்து மடிப்புல கருமையை ஏற்படுத்தும். அதனால கழுத்துல கருமை படர்ந்தா உங்க கல்லீரல் செயல்பாட்டையும் இன்சுலின் அளவையும் செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மூணாவது விஷயம் முகம் சிவந்து போறது. ரொம்ப நாள் கல்லீரல் பாதிப்பு இருந்துச்சுன்னா சில நேரங்கள்ல முகம் சிவந்து போகலாம். இல்லனா ரோசாசியா மாதிரி சின்ன சின்ன கொப்பளங்கள், ரத்த நாளங்கள் வெளிப்படையா தெரிய ஆரம்பிக்கலாம். ரோசாசியா வர கல்லீரல் மட்டுமே காரணம் இல்லைனாலும் வீக்கம், கருமை மாதிரி மத்த அறிகுறிகளோட சேர்ந்து இந்த மாதிரி சிவப்பா இருந்துச்சுன்னா உடனே கவனிங்க. அது மட்டும் இல்லாம லிவர் வீக்கா இருந்தா துத்தநாகம் மாதிரி சில ஊட்டச்சத்து குறைபாடுகளும் வரலாம். அதனால வாயை சுத்தி சின்னதா ரேஷஸ் இல்லனா லேசான எரிச்சல் கூட வரலாம். கடைசியா இந்த ஃபேட்டி லிவர் பிரச்சனை ரொம்ப முத்தி போச்சுன்னா மஞ்சள் காமாலை வரலாம். பிலிருபின் அதிகமா படிஞ்சா உங்க தோல், கண் எல்லாமே மஞ்சளா மாறிடும். அது மட்டும் இல்லாம சில பேருக்கு ரத்தத்துல பித்த உப்புகள் அதிகமா சேர்ந்து முகத்துல தாங்க முடியாத அரிப்பு வரும். இந்த மாதிரி ரொம்ப சீரியஸான அறிகுறிகள் தெரிஞ்சா ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம டாக்டரை பாக்குறது ரொம்ப அவசியம். சோ மக்களே, இந்த அறிகுறிகள்ல ஒண்ணு உங்க முகத்துல இருந்தாலும் அதை சும்மா அலட்சியமா விட்டுறாதீங்க. இது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வார்னிங் சைன். ஆரோக்கியமா இருக்கணும்னா டயட்டை மாத்துங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். மறக்காம நம்ம Trending Infos தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். பை.